அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, பனானா வச்சு ஒரு அருமையான கேக் தாங்க பண்ண போகிறோம். ஓவன் மைதா இல்லாமல் ரொம்ப Healthy ஆன கேக்குன்னு சொல்லலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் பெரிய சைஸில் 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நான் ரஸ்தாலி எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன பழம் வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா இருக்கும் சாப்பிடும் போது. இது கூட 2 முட்டை. முட்டை வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அரை கப் தயிர் சேர்த்துக்கலாம். இது கூட அரை கப் ப்ரௌன் சுகர். நீங்கள் நார்மலாக ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். பட் ப்ரௌன் சுகர் சேர்க்கறதுனால நல்லா ஹெல்த்தி நமக்கு. இப்போ வாழைப்பழத்தை எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பழுத்த பழமாக இருந்தால் தான் நீங்கள் இந்த மாதிரி மசிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மிக்சியில் அடிச்சிங்கன்னா ரொம்ப பிளெண்ட் ஆயிரும். இந்த மாதிரி மசிச்சு சேர்க்கையில் நம்ம கேக் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மசிச்சு எக் சேர்த்துருக்கனால நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட 1/3 கப் பட்டர் சேர்த்துக்கிறேன் நான். நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பவுல் நமக்கு பத்தாது, கொஞ்சம் பெரிய பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். ரொம்ப Healthy ஆன கேக்குன்னு சொல்லலாம், எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ ஒரு சல்லடையில் 1.25 கப் கோதுமை மாவு, 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 teaspoon baking soda, half teaspoon cinnamon powder, 1/4 teaspoon உப்பு. சினமன் பவுடர் சேர்க்கறனால கேக் வந்து நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இது ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா விட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சலிச்சுக்கோங்க. ஒரு ஸ்பேச்சுலா வச்சு மெல்லமாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அரை கப் பால் தேவைப்படும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கேக் பேட்டரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாழைப்பழம் ஆங்காங்கே இருக்கையில் நம்ம சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற பாலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். டீ டைம் சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான கேக். குழந்தைங்கன்னா கேட்டுச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி கொடுங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். பேட்டர் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நான் ஒரு கேக் டின்னில் பார்ச்மெண்ட் பேப்பர் லைன் பண்ணியிருக்கேன். பார்ச்மெண்ட் பேப்பர் இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி மைதா டஸ்ட் பண்ணாலே நமக்கு ஒட்டாமல் கேக் வந்துடும். எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. மேலே கொஞ்சமாக சாக்லேட் சிப்ஸ் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு கடாயில் ஒரு ஸ்டாண்ட் வச்சு ஒரு 10 நிமிஷம் ஹை ஹீட்டில் வச்சு மூடி வச்சுருங்க. கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம கேக்கை 2 தடவை இந்த மாதிரி தட்டிட்டு உள்ளே வச்சிடலாம். மூடி வச்சிருங்க. 50லேருந்து 55 நிமிஷம் ஆகும் நமக்கு பேக் ஆகுறதுக்கு. இதுவே ஓவனில் வச்சோம்னா 40லேருந்து 45 நிமிஷம் ஆகும். இப்போ கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனா தான் நமக்கு கேக் வந்து கிளியராக வரும்.
நல்லா மணமாகவும் இருக்குங்க. இதில் நம்ம சினமன் பவுடர் சேர்த்துருக்கனால, மேலே கொஞ்சமாக சாக்கோ சிப்ஸ் சேர்த்தனால டேஸ்ட் நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓவன் இல்லாமல் நம்ம கடாயிலேயே ஈஸியாக செஞ்சாச்சு. ஓவன் இல்லாதவங்களுக்கு இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சு கட் பண்ணும் போது கேக் நமக்கு நல்லா நீட்டாக வரும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.